நீ கனவு யோசிக்கா உனக்கு ஞானம் கிடைக்கும். மனசு கனவு காணும். இந்த கனவுல உனக்கு உடம்பு வரும். அந்த உடம்புல வரும் கனவுல ஒரு உடம்பு, அது உடைஞ்சுதான் அந்த கனவுக்குள்ள எல்லாரும் வராங்க. ஒரு சங்கல்பம் தானே. நான் ஜெர்மனிக்கு போகணும்னு நினைச்சுக்கிட்டு படுத்துட்டேன். கரெக்டா காட்சி வருது. நானும் சீனிவாசன் வரோம் ஏர்போர்ட்ல. சீனிவாசன் வேற யாரையும் கூட்டு வந்துக்கிறேன். ஐயா நான் இல்லை அவங்க கூட, எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த ஏர்போர்ட்ல போய் செக்கிங் பண்றது அதெல்லாம் பண்ண எனக்கு சரியா வராது. சீனிவாசன் இருக்கிறான். ஐயா நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா வேண்டி கேட்டுக்கிறேன். பேண்ட் என் பையன் பேண்ட் எடுத்து கொடுத்தான். அந்த பேண்ட்லாம் வீட்டில் போய் 5-6 பேண்ட் வீட்டில் இருக்குது அப்படின்னா ஃப்ளைட் இருக்குது. நீங்க என்ன சொல்றீங்க, வீட்டில் போய் எடுத்து வந்துடுறேன் ஐயா அப்படின்ட்டு. அதுக்குள்ள யாரோ வீட்டில் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஐயா பேண்ட் வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு கொடுக்குறாங்க. அப்புறம் ஏன் போகலாம் ஐயான்னு கேட்குறீங்க. ஜெர்மனிக்கு போற மாதிரியே கனவு முடிஞ்சிச்சு பாருங்க. ஒரு பாடி சீனிவாசன் பாடியா மாறிச்சு, துணி எடுத்த பாடியா மாறிச்சு, ஏர்போர்ட்டா மாறிச்சு. அதுக்குள்ள இருக்கிற அந்த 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 மனசு இருக்குதா? அவனுக்கு ஒரு மனசு, இவனுக்கு ஒரு மனசு இருக்குதா? அவன் இட்டு வந்தா 2 பேர் இருக்கிறான், அவனுக்கு ஒரு மனசு இருக்குதா? ஒருத்தர் எடுத்து வந்தானே அவனுக்கு ஒரு மனசு, அவனுக்கு ஒரு எண்ணம் இருக்குதா? எல்லாம் என்கிட்ட தான் போகுது. தூங்குற என் மனசுல தான் போகுது. எங்க போய் சேருது? நல்லா கவனிங்க. தூக்கத்துல நான் ஒரு 10 பேரை ஏர்போர்ட்ல பார்த்தேன்னா அந்த ஏர்போர்ட்டும் 10 பேரும் 10 பேருக்குரிய அந்த மனசும் என் மனசுல இருந்து கனவுல தோன்ற உருவத்துல போகுது. நான் அங்க தோன்றதுனால என் உருவம் அது உள்ள போய் உட்காந்து அது வெடிச்சு பிரியுது. அது சுருங்கி உருவமாகி மறுபடியும் மனசுக்கு வந்து எழுச்சி நான் ஒரு கனவு கண்டேன்னு சொல்றேன். பிண்டம் அண்டம், அண்டம் சுருங்கில் பிண்டம், பிண்டம் விரிந்தால் அண்டம்.
எல்லா ஜீவரும் இவன்தான் என்றீர். இவன் தான் முக்தி அடைந்தும் எல்லா ஜீவரும் முக்தி பெறாமல் இருப்பதும் ஏன் ஐயா? எல்லா ஜீவரும் வெவ்வேறானால் இவன் எல்லாம் அலனே. எல்லா பொருளும் உரைத்து அருள் குருவே, இதை நீர் மொழிவீரோ?
எல்லாம் நானுன்னா இப்ப உதாரணத்துக்கு ஒரு ஆள் எடுத்துங்க, நான் தான் சிவச்சந்திரன் அப்படின்னா சிவச்சந்திரன் தோற்றம் என்னது, அந்த கரணம் வேற, நான் அந்த கரணம் வேற கொடுத்துருக்கிறேன். என்னுடைய சங்கல்பத்துல சிவச்சந்திரன் ஐஏஎஸ் படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும், செந்தில் பெரிய வாத்தியார் ஆகணும்னு சங்கல்பம் பண்ணிருக்கேன். தோற்றமும் எண்ணிதான் உள்ளகிற அந்த கரணம் வேற வேற நான் கொடுத்துக்கிறேன். அதனாலதான் எனக்கு ஞானம் வந்து அவனுக்கு வரமாட்டேங்குது. இங்கு உண்டாகி விளங்குவதெல்லாம் நீயே என்றான். இங்கு உண்டாகி விளங்குவதெல்லாம் நீயே என்றான்.